Hello friends, welcome back K P S channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக தாள்களையும் அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பத்தாவது மாதமான அக்டோபர் மாதம் நடந்துட்டுருக்கு. அதே போல் தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த ரெண்டு மாதம் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதம். ஆக்சுவலி அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஒரு எச்சரிக்கையான நாள். அன்று தமிழ் மாதம் புரட்டாசியுடைய இருபதாம் நாள், கிழமை அன்னைக்கு திங்கக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி புரட்டாசியில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி ரொம்ப சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு பிரபஞ்சத்தில் சக்திகள் அதிகமாக காணப்படும். அதனால் இந்த பௌர்ணமி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக மாறுது. இந்த பௌர்ணமியில் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றதுனால நிறைய யோகங்கள் உருவாகுது. அது ஒவ்வொரு ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு மாதிரி வந்து மாற்றங்களை கொண்டு வரும். அதில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி மாற்றங்களை கொண்டு வரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். சிம்மமில் பிறந்த ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியில் என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமி ஒரு சக்தி வாய்ந்த பௌர்ணமிங்கிறதுனால சிறப்பு பரிகாரங்கள் செய்யணும். அது என்ன சிறப்பு பரிகாரங்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆக்சுவலி பௌர்ணமி என்றதுமே ஃபஸ்ட்டு சித்ரா பௌர்ணமி தான் மிகவும் சிறப்பு மிகுந்தது என்று கூறி கேள்விப்பட்டிருப்போம். அதே அளவிற்கு தான் புரட்டாசி பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்த பௌர்ணமியாக திகழ்கிறது. இந்த பௌர்ணமி தினத்தில் நாம் சிவன், அம்பாள், பெருமாள், குலதெய்வம் போன்றவர்களை வழிபாடு செய்வதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று கூறப்படுது. அந்த வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, புரட்டாசி பௌர்ணமி வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். புரட்டாசி பௌர்ணமி என்பது அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி காலை ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்துக்கு ஆரம்பித்து அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி மாலை சாரி காலை ஐந்து மணி முப்பது நிமிடத்திற்கு நிறைவடைகிறது. ஸோ கிரிவலம் செல்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஆறாம் தேதி இரவு செல்வது என்பது மிகவும் சிறப்பு. அவ்வாறு செல்லும் பொழுது வில்வ இலைகளை கையில் வைத்துக்கொண்டு கிரிவலம் மேற்கொள்ள வேண்டும். பிறகு இந்த வில்வ இலைகளை எடுத்து வந்து பணம் வைக்கக்கூடிய பீரோவில் வைத்துவிட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் செல்வ வளம் அதிகரிக்கும் என்று கூறப்படுது.
இதோடு சேர்த்து நாம் சிவன், அம்பாள், பெருமாள் மற்றும் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொண்டோம் என்றால் நம்ம வாழ்வில் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று கூறப்படுது. இந்த தெய்வங்களில் ஏதாவது ஒரு தெய்வ வழிபாட்டையாவது புரட்டாசி பௌர்ணமி தினத்தில் நீங்கள் மேற்கொள்வது நல்ல பலனை தரும். சரி, எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சிவபெருமான் வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி மூன்று வேளையும் வழிபாடு செய்ய வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மதியம் மாலை நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும். சிவலிங்கம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த சிவலிங்கத்திற்கு பால், பன்னீர், விபூதி அபிஷேகம் செய்யணும். மூன்று வேளையும் செய்யணும் அல்லது ஒரு முறை மட்டுமாவது செய்யணும். சிவபெருமானுக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு ஓம் சிவ சிவ சிவாய நமக எனும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். இதே போல் மதியம் பன்னெண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்துக்குள் மறுபடியும் இதே முறையில் வழிபாடு செய்யணும். அதே போல் மாலை ஐந்து மணிலிருந்து ஆறு மணிக்குள் இதே வழிபாட்டை மேற்கொள்ளணும். ஒவ்வொரு முறையும் நெய்வேத்தியத்தை மட்டும் மாற்ற வேண்டுமோ தவிர வழிபாடு மேற்கொள்ளணும். இது சிவ வழிபாடு செய்கிறதா இருந்தால் இப்படி செய்யணும். இதே அம்பாள் வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மாலை ஐந்து மணிலிருந்து ஆறு மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது அம்பாளுக்கு பால் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். அம்பாளுக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு அம்பாளை முழு மனதோடு வழிபாடு செய்து கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி முடித்துவிட்டு ஓம் சக்தி என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். இது அம்பாள் வழிபாடு செய்ய நினைக்கிறவங்க இப்படி செய்யணும். இதே பெருமாள் வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் காலையிலையும் மாலையிலையும் வழிபாடு செய்யணும். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். அவ்வாறு செய்யலவில்லை என்பவர்கள் ஏழு முப்பது மணிலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்யலாம். மறுபடியும் மாலை நேரத்தில் ஐந்து மணிலிருந்து ஆறு மணிக்குள் செய்துவிட வேண்டும். பெருமாளுக்கு முன்பாக நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபத்தை ஏற்றி வைத்து பெருமாளுக்கு ஏதாவது ஒரு பொருளை நைவேத்தியமாக வைத்துவிட்டு ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். இது வந்து பெருமாள் வழிபாடு. இதே குலதெய்வ வழிபாடு செய்ய நினைக்கிறவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது மாலை ஐந்து மணிலிருந்து ஆறு மணிக்குள் வழிபாடு செய்யணும். அருகில் குலதெய்வத்தின் ஆலயம் இருக்கக்கூடிய பட்சத்தில் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. அவ்வாறு அருகில குலதெய்வ ஆலயம் இல்லாத பட்சத்தில் வீட்டிலேயே இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். குலதெய்வத்தின் படத்திற்கு முன்பாக நெய் தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ள வேண்டும். பசும்பாலை காய்ச்சி அதில் கற்கண்டு போட்டு குலதெய்வத்திற்கு நைவேத்தியமாக வைத்துவிட்டு ஓம் குலதெய்வமே வசி வசி என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். அதன் மூலம் குலதெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்கும். ஆக்சுவலி இதுதான் குலதெய்வ வழிபாடு. இந்த வழிபாட்டில் நான்கில் எந்த வழிபாடு உங்களால் செய்ய முடியுமோ அதை இந்த புரட்டாசி பௌர்ணமியில் செய்யுங்க.
இல்லை எந்த வழிபாட்டை என்னால் செய்ய இயலவில்லை என்பவர்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் வில்வ இலைகள் வாங்கி தருவதன் மூலம் இந்த வழிபாட்டுக்குரிய பலனை முழுமையாக பெற முடியும். ஆலயத்திற்கு செல்ல இயலாது தீட்டுத்தடை இருக்கிறது என்று நினைப்பவங்க இந்த தினம் பசுமாட்டிற்கு உங்களால் இயன்ற உணவுகளை தானமாக தர வேண்டும். அதே போல் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் மாலை ஐந்து மணிலிருந்து ஆறு மணிக்குள் வடக்கு பார்த்து அமர்ந்து பத்து நிமிடம் தியானம் செய்யணும். அப்படி செய்வதன் மூலம் இந்த பலனை பெற முடியும். அதே போல் சந்திர தரிசனம் செய்வது மிகவும் சிறப்புக்குரியதாக சொல்லப்படுது. சந்திர தரிசனம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவங்க அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி இரவு செய்துவிட வேண்டும். அதுதான் முழு பௌர்ணமி சந்திர தரிசனம் ஆகும். இந்த எளிமையான வழிபாட்டு முறைகளில் உங்களால் எந்த வழிபாட்டை செய்ய முடியுமோ அந்த வழிபாட்டை செய்து சகல சௌபாக்கியங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழணும். அதனால தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக புரட்டாசி பௌர்ணமியில் செய்ய வேண்டிய பரிகாரங்களை இவ்வளோ நேரம் ஷேர் பண்ணேன். இப்போ சிம்ம ராசிக்கு பலன்கள் பார்க்கலாம் வாங்க. புரட்டாசி பௌர்ணமி பிறகு தனிப்பட்ட உறவுகளில் அதிக நெருக்கத்தையும் உணர்ச்சி பூர்வமான ஆதாரம் தரக்கூடிய காலமாக உங்களுக்கு இருக்குது. வாழ்க்கை துணை, காதலர், குடும்பம் மற்றும் நண்பர்கள் பாசத்தையும் மகிழ்ச்சியும் பகிர் மாதிரி சூழ்நிலை இருக்குது. நிதி விஷயத்தில் அபாயகரமான செலவுகளை கட்டுப்படுத்தணும். பணத்தை சிறப்பாக நிர்வகித்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகளை தவிர்க்க முடியுங்கிறது கூறப்படுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக அரசு, தனியார் துறை, எண்ணெய் மற்றும் விமான போக்குவரத்து தொடர்புடைய உங்களுக்கு சில தடைகள் ஏற்படக்கூடும். கலவையான மாதமாக இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்க வாய்ப்பு இருக்குது. வணிக தலைவர்களுக்கு உதவியாளர்களுக்கு தாமதமாக வரலாம் அல்லது வாடிக்கையாளர்கள் கூட்டாளிகளிடமிருந்து எதிர்பாராத செயல்களை எதிர்கொள்வது உங்களுக்கு நிகழலாம். ஆனால் புதுமையான முயற்சிகளை மேற்கொண்டால் முன்னேற்றம் இந்த பௌர்ணமிக்கு பிறகு காணலாம். ஆரோக்கியத்தில் மன அழுத்தம், சோர்வு அல்லது சிறிய நோய்கள் ஏற்படக்கூடும். அதுவும் மாணவர்கள் கல்வியில் சாதகமான முன்னேற்றத்தை அடைவீங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் மாறி மாறி இந்த பௌர்ணமியிலிருந்து கிடைக்கும். இதில் இந்த பௌர்ணமியிலிருந்து அன்பு பாசமும் நிறைந்த உணர்ச்சி பந்தங்கள் வலுப்படும். அந்த மாதிரியான காலமாக அமையுது. வாழ்க்கை துணை அல்லது காதல் தொடர்புகளில் இன்னும் ஆழமான நெருக்கம் உங்களுக்கு உருவாகி நல்ல புரிதலும் பரஸ்பர ஆதரவும் பெருகும். மூத்தவர்கள் உங்களை அன்போடு அணுகி நலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்வாங்க. நண்பர்களிடையே மகிழ்ச்சி, ஊக்கம் மற்றும் உற்சாகத்தை பகிர்ந்து கொள்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். திறந்த மனப்பாங்கோடு பேசுவதன் மூலம் குடும்ப உறவுல சிறப்பாக வளரும். அதே சமயம் இரக்கம் மற்றும் பொறுமையோடு அணுகிறது பழைய சிக்கல்களை கலைந்து உறவுகளில் புதிய நிலைக்கு உயர வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் கொஞ்சம் செயல்படணும். அப்புறம் அதிகப்படியான செலவுகள், கட்டணங்களை தாமதமாக செலுத்துதல் அல்லது சரியான திட்டமிடலின்றி செய்யப்பட்ட முதலீடுகள் போன்ற காரணங்களால் நீங்கள் நிதி சிரமங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கட்டணங்களை தாமதப்படுத்தாமல் செலுத்துங்க. அதிகப்படியான செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுங்கள். சரியான திட்டமிடலோடு முதலீடு செய்யுங்க. இது நிதி சிரமங்களை சந்திக்க வாய்ப்பு இல்லாமல் செய்யும். எனவே ரொம்ப கவனமாக இருக்கணும். கடன் வாங்குறது அல்லது கொடுப்பதை இந்த பௌர்ணமிக்கு பிறகு தவிர்க்கணும். உங்கள் பட்ஜெட்டில் கட்டுப்பாடு இருந்து தேவையற்ற செலவுகளை குறைத்திங்கனாவே தேவையற்ற பாரம் உங்களுக்கு குறைந்து விடும். இதுதான் மெயினாக உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பலன்கள். ஸோ உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன பலன்களை நீங்கள் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து கூறப்பட்டிருக்கு. கூறப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப சிம்ம ராசிக்காரங்க நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.